அனைவருக்கும் வணக்கம். SiVi Payanam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காணொலியில் நம்ம நம்ம மாத்தூரில் இருக்க முருகன் கோயிலில் பங்குனி Ther Thiruvizha நடக்கிறது. அதை தான் காட்சிப்படுத்த போகிறோம். இரவு உணவு விருந்துலேருந்து அதுக்கப்புறம் நம்ம சல்லிக்கட்டுலேருந்து நிறைய சம்பவம் காத்துக்கிட்டு இருக்கு. வாங்க நேராக காணொலி உள்ளே போவோம்.
வெற்றி மாடு, வெற்றி மாடு. ஏய் புர்ரா. என்ன கண்ணா, தேர் செய்யறதுக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கீங்க போலியே.
ஆமாம்மா, நாளைக்கு தான் ரெண்டு நல்லா இருந்தா போதுமாய்யா.
ரெண்டு நாளில் செஞ்சிடலாமா?
இன்னைக்கு சாயந்தரம் பண்ணிடுவோம்மா.
ஆ, தோரணம் கட்டுறதெல்லாம் சரி சரி சரி.
அது நாளைக்கு.
ஆமாம், ராஜாவேல் மாமா தான் தலைமை சமையல்காரரு. இப்படி காட்டுங்க மாமா மூஞ்ச. ஆ ஆமாம், அவர் தான் தலைமை தலைமை சமையல். ஆ, கண்ணன் தான் அடுத்து. ஆ, கண்ணன், சதீஷு. எங்கள் வீட்டில் ஒவ்வொருத்தரும் வர சொன்னீங்க, ஆளே காணுமே. ஓ சரி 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 சரி.
இரவு வந்து திருக்கல்யாண விருந்துக்கு ஊரே சேர்ந்து சமைச்சு அதுக்கப்புறம் இரவு சாப்பிடுவாங்க. நம்ம தேர் வந்து தயாராகிருக்கு. மட்டையெல்லாம் கட்டி தோரணத்துக்கு வாழை மரம், நொங்கு, தேங்காய் எல்லாம் கட்டுவாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து வந்து பார்ப்போம். சக்கரம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஒவ்வொரு வருஷமும் எடுத்து தேரை பூட்டுறதுக்கு முன்னாடி சக்கரத்தெல்லாம் சரி பார்த்து, இது வந்து நிறைய பலகைகளை ஒன்றா இணைச்சி வந்து இரும்பை வச்சு அடித்து செஞ்ச த சக்கரம் நம்ம Mathur ஆசாரியே செஞ்சது. இந்த முழு தேரும் அவர் தான் செஞ்சார். அவங்க வந்து ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க நம்ம மாத்தூரில். அவங்க எல்லோரும் சேர்ந்து தான் செஞ்சாங்க. நல்லா சக்கரம்லாம் பயங்கர கனமாக இருக்கும். பார்ப்போம், தேர் போகும்போது பார்த்தா இன்னும் உங்களுக்கு சிறப்பாக தெரியும் அது எவ்வளோ பெரிய தேர் அப்படின்ட்டு. வாரியை மேலே ஏறி உட்கார வச்சாச்சு. எல்லாம் வேலை செஞ்சிகிட்டு இருக்காங்க. இவனும் மேலே ஏறி பார்க்கணுன்னா சரின்னு தூக்கி கொடுத்துட்டேன். நம்ம கிரியண்ணை வந்து சாமியை அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து சின்ன வயசுலேருந்து இவர் தான் நம்ம ஊர் கோயில் பூசாரி. இவர் அப்புறம் இவங்க அப்பா நல்லா சிறப்பாக வந்து ஓதுவாங்க. நிறைய நல்ல விஷயங்களை சொல்லுவார் இவர். ஊரே உட்காந்து சாப்பிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. விருந்து விருந்து தயாராகிடுச்சு. கல்யாண விருந்து. கல்யாண விருந்துன்னா எங்கள் ஊரில் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து சோறு, குழம்பு, வடை, பாயாசம், அப்பளம், கேசரி இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கும். இப்போல்லாம் மாறி போச்சு. நிறைய கல்யாணத்துக்கு வந்து வேறு வேறு மாதிரி செய்கிறாங்க.
என்ன சோறு வடித்தது இல்லாமல் தனியாக இந்த பக்கம் இது பண்ணுறீங்களா?
ஆமாண்ணா, அண்ணா வந்துக்கிட்டே இருக்கு. நான் கொட்டாது ஆறாது. என்ன அப்படியே ஆவாட்டாதே அப்படியே வச்சா என்ன பண்ண முடியும்?
ஓ
சாப்பிடுறது ஆவாட்டிட்டே இருந்தா தான் சாப்பிட முடியும். இல்லைன்னா ஐயோ
ஆ, என்ன வடையா போண்டாவா, என்ன பேர் வச்சிருக்கிறீங்க? ஆ ஓ, வடைக்கு முன்னாடி ஆ, இவங்க உருட்டி வைப்பாங்க, அவங்க அதில் ஓட்டையை போட்டு உள்ளே போட்டுருவாங்க. ஆ, இது பருப்பு வடையா? ஆ சரி சரி சரி, மசால் வடை. ஆ பருப்பு. ஏடா கண்ணா, இங்கேருந்து கேட்குறிய வழியா ஒன்றையும் கொண்டு போய் டெலிவரி பண்ண மாட்டேறிய. ஓ, இங்கேருந்து பா பாஸ் வாங்கி வாங்கி அந்த பக்கம் தள்ளி விட்றதா வேலையே. Right right right. சாம்பாரை தாண்டி யாரும் போகல போல் இருக்கு ரசத்துக்கு. இது என்ன கார குழம்பு?
வெளியே விருந்து நடந்துக்கிட்டு இருக்கிறதே இந்த கல்யாணத்துக்காக தான். நம்ம வள்ளிக்கும் முருகனுக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறாங்க. ஊர்லேயே ஒரு கூட்டத்தை வந்து வள்ளி வீட்டுக்காரங்களாகவும் இன்னொரு கூட்டத்தை முருகன் வீட்டுக்காரங்களாகவும் வச்சு விளையாட்டெல்லாம் பண்ணி சம்மந்தம்லாம் பண்ணி கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் திருவிழாவுக்கு முன்னாடி நாள் வந்து இந்த கல்யாணம் நடக்கும். காலையில் ஏழு மணிக்கெல்லாம் கிளம்பி வயக்காட்டுக்கு வந்தாச்சு. இந்த jallikattu போராட்டம் வந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு விசேஷம்னாலும் எங்கள் ஊரில் வந்து Mathur jallikattu குழு வந்து ஜல்லிக்கட்டை வந்து ஏற்பாடு பண்ணிடுவாங்க. அதுக்கு முன்னாடிலாம் வந்து பொங்கல் அன்னைக்கு மட்டும் ஒரு மஞ்சு விரட்டுன்னு இருக்கும், லேசாக கொஞ்சம் நேரம் காளையை உரியாட்டிட்டு விட்டுருவாங்க. இந்த jallikattu போராட்டத்துக்கு பிறகு பொங்கல், Ther Thiruvizha, எந்த நல்லது கெட்டதுனாலும் jallikattu நடத்திடுறாங்க. நல்ல வேளை இதை நான் தவற விட்டுருப்பேன். காலையில் தம்பி சதீஷ் தான் வந்து என்னென்ன இன்னும் இங்கே இருக்கீங்க, அங்கே எல்லோரும் jallikattu பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகப்படுத்தி கூப்பிட்டு வந்தாப்புல. ஆ பிள்ளையார் காலம் வந்துருச்சு. நம்ம ஊரில் இட வசதி ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால என்ன ஒரு சிக்கல்னா கழுத்தில் வந்து அந்த கயிறோட தான் இன்னும் விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மூக்கு கயிறு இருக்காது, ஆனால் கழுத்தில் ஒரு கயிறு இருக்கும்.
ஆ வருது பாரு, வெற்றி மாடு புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, எடுத்தா இனத்த வெற்றி மாடு வருது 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 பாரு, வெற்றி மாடு வெற்றி மாடு. ஏய் புட்றா, மாடு வெற்றி பெற்றது. ஆஹா வருது பாரு, வருது பாரு. ஏய் புடி புடி, வீரன்டா புடிச்சாண்டா மாட்ட. ஆஹா வெற்றி பெற்றார் வீரர், வெற்றி பெற்றார். ஆ ஒரு ஆள் ஒரு ஆள். ஆஹா ஆஹா ஏய் ரெண்டு ஒரு ஆள் புடுறா. டேய் தேர் வரணும்னா நமக்கு ஊர் முழுக்க இருக்கிற இந்த மின் கம்பங்களை, அந்த மின் கம்பிகளை எல்லாத்தையும் கழட்டணும். ஏன்னா உயரமாக இருக்கும் நல்லா, அந்த மின் கம்பத்தை விட உயரமாக இருக்கிறதுனால அது எல்லாத்தையும் கழட்டி கீழே இறக்குனா தான் தேரை ஊர் சுற்றி வரும். அதுக்கப்புறம் தான் திரும்ப வந்து மின் இணைப்பை கொடுப்பாங்க.
ஏன்னா எப்படிண்ணா இருக்க? ஆ நல்லா இருக்கண்ணா. ஆ பையன் நல்லா இருக்கான். இந்த இப்போ பாப்பா ஒன்று இருக்குது. ஆ இப்போ பாப்பாவுக்கு ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்குண்ணா. அரோகரா அரோகரா அரோகரா. ஓ, பெண்கள் ஆண்கள்னு ஒவ்வொரு வரிசையாக தனி வரிசையாக பிரிஞ்சாச்சா? ஆரம்பிக்கும் போது இப்படி இல்லையே, பரவாயில்லப்பா. அரோகரா.
தேர் இழுக்கிறத விட கடினமானது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சக்கரத்தை வந்து ஒவ்வொரு மூலையிலையும் சரியாக திருப்புறது, அப்புறம் நிறுத்துறது. ஏன்னா இழுத்துக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த வேகத்துக்கு நம்ம வந்து அந்த கட்டையை அவங்க வந்து கொடுத்து அப்படி திருப்பி விடுவாங்க சக்கரத்தை. அதுக்கப்புறம் அந்த தேர் நகர ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா இழுக்கிறதுக்கு வந்து ஒரு உந்து சக்தி கொடுக்கறதுக்காக பின்னாடி இந்த மாதிரி சன்னக்கட்டையை வச்சு அப்படி சக்கரத்துக்கு கீழே சொருகி அதை பசங்க போட்டு அங்கே மிதிப்பாங்க. அதை மிதிச்சாங்கன்னா அப்படி சக்கரம் நகர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அப்படியே பிடிச்சி இழுத்தாங்கன்னா சும்மா லேசாக தாராளமாக சரசரன்னு வந்துக்கிட்டே இருக்கும். எங்கள் ஊர் தேருக்கு வந்து அந்த மாதிரி இரும்பு சங்கிலியை போட்டிருப்பாங்க வடமாக, அந்த கயிற்றுக்கு பதிலாக. நானுமே உங்கள் கூட சேர்ந்து வந்து ஒரு பதினஞ்சு ஆண்டுக்கு பிறகு தேர் திருவிழாவை பார்த்தேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தொடர்ந்து பயணிப்போம். வணக்கம்.